ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் 250 கிராம், காளான் 200 கிராம், மைதா மாவு 200 கிராம், கார்ன்ஃப்ளவர் மாவு 100 கிராம், காஷ்மீர் சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது. ஒரு பவுலில் நறுக்கி வச்ச முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். காளான் சேர்த்துடலாம். இது கூடவே மைதா மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவும் 2 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் தூள் 2 ஸ்பூன், கரம் மசால் தூள் 1/2 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கட்டி பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை முதல்ல சேர்த்துடக்கூடாது, தண்ணி அதில் உள்ள தண்ணி விட்டுரும். இந்த பதத்துக்கு பிணைஞ்சு வச்சா போதும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இதே பக்குவத்தில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ பெரட்டி விட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றி அப்படியே ஆறி இருக்கட்டும். இப்போ காளான் மசாலுக்கு தேவையான பொருட்கள்: பூண்டு 2 பல் பொடியாக நறுக்கியது, தக்காளி 3 பழம், வெங்காயம் 2 பொடியாக நறுக்கியது. அடுப்பு ஆன் பண்ணி வாணலி அடுப்பில் வச்சு பொரிச்ச எண்ணெயை 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நறுக்கி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நல்லா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடணும். 1/2 ஸ்பூன் கரம் மசால் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அரைச்சி வச்ச தக்காளியும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு, எலுமிச்சம்பழச்சாறு, தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வைக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்ச காளானை சேர்த்துக்கலாம். காளானை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதிச்சு வரும்போது இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து ஈவனாக மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரட்டும். நல்லா கொதித்து நல்லா கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ மல்லிச்செடியை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ரோட்டுக்கடை காளான் ரெடி. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டயத்தில் கிட்ஸுங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சர்விங் பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். இது மேலே நறுக்கி வச்ச வெங்காயம், கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.